எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ், சதீஷ் வெஞ்சர்ஸ்லேருந்து அஞ்சு ஏக்கரா பூமி தெளிவாக வெள்ளாமைக்கு ஏற்ற மாதிரி ஒரு பூமி கொண்டு வந்திருக்கிறேங்க. நிறைய பேர் நல்ல தண்ணி வசதியோட நல்ல பொள்ளாச்சி ஏரியா, sathyamangalam த்தில் ஏரியாவில் ஒரு தோட்டம் பண்ணுறதுக்கு பூமி அல்லது தோட்டம் பண்ணிட்டு இருக்கிற பூமியாக இருந்தால் சொல்லுன்னு சொல்லியிருந்தீங்க. தேடி பிடிச்சி விலை கம்மியாக கொண்டு வந்திருக்கிற, மிஸ் பண்ணாமல் வீடியோ பாருங்க. தோட்டத்தை பற்றி தெளிவாக சொல்கிறேன். இதில் வந்து தென்னை மரமெல்லாம் வச்சு தோப்பெல்லாம் பண்ணலீங்க ஓனரு. இதை வந்து ஒரு தோட்டமாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாரு. இதுல வந்து இப்போ கத்திரிக்காய் போட்டிருக்காரு, மசால் பில்லு போட்டிருக்காரு, உள்ள நாட்டு மாடு வச்சு வளர்த்திட்டு இருக்கிறாரு, உள்ள ஒரு லேபர் செட் வச்சிருக்காரு. அஞ்சு ஏக்கரா சச்சதுரமா வாஸ்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம அருமையா கார்னர் பூமிங்க. சதுரமா ட்ரோன்ல பாருங்க எப்படி இருக்குன்னு, அருமையா பூமி. இந்த பூமி வந்து பாத்தீங்கன்னா பண்ணாரியிலேருந்து ஜஸ்ட் அஞ்சு கிலோமீட்டருங்க. நம்ம பவானி சாகர் டேம்ல இருந்து கரெக்டாக அஞ்சு கிலோமீட்டரு. நம்ம sathyamangalam பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக பதினாறு கிலோமீட்டருங்க. நம்ம Bannari to Bhavani Sagar main road Rajan நகர்லேருந்து மூணாவது கிலோமீட்டர்ல பூமி அருமையாக அமைஞ்சிருக்குங்க. நல்ல மண்ணு, செம்மண்ணுங்க. உள்ள பாருங்க பூமி எவ்வளவு தெளிவா இருக்குன்னு. கிணத்துல தண்ணி நீங்க மேலேருந்து குதிக்கலாம் தண்ணி, அந்த அளவுக்கு கிணத்துல தண்ணி மூயாத கிடக்குது. முன்னூத்தி அறுபது நாளும் முப்போகம் அருமையா விளையக்கூடிய ஒரு இடங்க. சுத்தியும் பூரா தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு அருமையா இருக்குங்க. பாக்குறதுக்கு ஒரு ரம்மியமான இடம். எல் ஷேப்ல பூரா மவுண்டெயின்ங்க. நீங்க அப்படியே ஒரு ஒரு ஃபார்ம் ஹவுஸை கட்டிட்டு வீக்கெண்ட் வந்து இங்க உட்காந்துட்டீங்கன்னா இந்த மலையை பார்த்தாவே மனசுல இருக்கிற பாரமெல்லாம் இறங்கிருங்க. அந்த அளவுக்கு ஒரு அருமையான ரம்மியமான இடங்க இந்த இடம். ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்துல நீங்க ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டிக்கலாம், ஒரு வீக்கெண்ட் ஹோம்ஸ் வந்து ஒரு சிம்பிளா பண்ணிக்கலாம், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை இந்த இடத்த வாங்கி நீங்க பூரா பார்டர் பூரா தென்னம்புள்ளை வச்சு விடலாம், பாக்கு போட்டு விடலாம். இல்லை நீங்க வெள்ளாமை பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களா, கரும்பு, வாழை, மஞ்சள் என்ன வேணுமோ வைபோகமா விளையக்கூடிய இடம், அருமையான இடம். அஞ்சு ஏக்கரா சச்சதுரமா டைமண்ட் வேலி போட்டு ரெண்டு பக்கம் ரோடோட அருமையா வந்திருக்கு. பூமிக்கு தடம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு அடி தடம், மறுபடியும் பதினெட்டு அடி தடத்துல இருந்து பதினாறு அடி தடம் உள்ள வந்து பூமிக்கு வருது. பூமியோட விலை வந்து பாத்தீங்கன்னா வெறும் நாற்பத்தி எட்டு லட்ச ரூபா தாங்க. ஒரு ஏக்கர் விலையே நாற்பத்தி எட்டு லட்ச ரூபா தான். ரெண்டு கோடியே நாற்பது லட்ச ரூபா இருந்ததுன்னா இந்த அஞ்சு ஏக்கரை பூமி நீங்க சொந்தம் பண்ணிக்கலாம். இந்த நாற்பத்தி எட்டு ரூபாயிலிருந்து ஸ்லைட்லி நெகோசியேட் பண்ணிக்கலாம். பெரிய லெவல்ல வந்து குறையாது, ஒரு ஸ்லைட்லி நெகோசியேட் பண்ணிக்கலாம். ட்ரிப்பு போட்டிருக்காரு, கிணத்துல தண்ணி இருக்கு, அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ லைன் இருக்கு, லேபர் தங்கறதுக்கு செட்டு போட்டு வச்சிருக்காரு. இந்த தோட்டத்துக்குள்ள நல்ல ஒரு ஓட்டு வீடும் இருக்குங்க. பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸும் ஓனர் பண்ணி வச்சிருக்காரு. கேட்டு போட்டு அருமையா ஓனர் வந்து பராமரிப்பு பண்ணி வச்சிருக்காரு. டாக்குமெண்ட் பக்காவா லீகல் பார்த்து தெளிவா வச்சிருக்காரு. நல்ல அருமையான பூமிங்க. மவுண்டைன் வீல sathyamangalam டவுன் ஒட்டி வந்திருக்குது. யாருக்கெல்லாம் தேவையோ ஸ்கிரீன்ல இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. பூமியை நேரடியாக கூட்டிட்டு போய் காட்டுறோம். பூமி பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னா சொந்தம் பண்ணிக்கலாம். நன்றி.